இளையராஜாவின் இசையில் பழம்பெரும் பாடகி எல் ஆர் ஈஸ்வரி நான்கு பாடல்கள் பாடியுள்ளார். முதல் பாடல் ஓடி விளையாடு தாத்தா என்ற படத்தில் இடம்பெற்றது.
ஆடை மறைத்தாலும்
இதே படத்தில் எல் ஆர் ஈஸ்வரியின் தங்கை எல் ஆர் அஞ்சலி ஒரு பாடலை பாடியிருக்கின்றார். இளையராஜா இசையில் எல் ஆர் ஈஸ்வரி பாடிய இரண்டாவது பாடல் இடம்பெற்ற படம் திருக்கல்யாணம். இளையராஜா இசையில் மூன்றாவதாக எல் ஆர் ஈஸ்வரி பாடிய பாடல் நல்லதொரு குடும்பம் படப்பாடல்.
One and two, cha cha cha, நீ எங்கே? சா சா சா, நான் எங்கே? சா சா சா, சா சா சா.
எல் ஆர் ஈஸ்வரி இளையராஜா இசையில் கடைசியாக பாடிய பாடல் இதயத்தில் ஓரிடம் படப்பாடல்.
மணப்பாறை சந்தையிலே மாடு பிடிக்க போன மச்சான், மாமரத்தோப்புக்குள்ளே.
கங்கை அமரன் நேர்காணல் ஒன்றில் இளையராஜாவின் இசையின் பாணி வேறு, எல் ஆர் ஈஸ்வரியின் பாடும் பாணி வேறு, அதனால் இருவரும் இணைந்து அதிகமாக செயல்படவில்லை என்றார். இது போன்ற திரைப்படம், திரைப்பாடல் மற்றும் திரைப்பாடகர் குறித்த பதிவுகளை தொடர்ந்து காண இணைந்திருங்கள் என் காணொளிகளோடு. நன்றி, வணக்கம், வெல்க தமிழ்.